Welcome to Farmer Sasi YouTube channel. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு, மிளகாய் தோட்டத்துக்கு வந்து மருந்தடிக்கிற நண்பர்களே. மிளகாய் தோட்டத்தில் வந்து அதிக புழு, முருண நோயில், சொட்டு நோயெல்லாம் விழுந்துச்சு நண்பர்களே. அதை வந்து போக்குறதுக்காக நம்ம மருந்தடிக்கிற நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மிஷின் இது. இந்த மருந்தை போட்டால் அந்த இலையில இருக்கிற முருணெல்லாம் நீங்கிற நண்பர்களே. தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் மருந்து கலக்கி வச்ச மருந்தெல்லாம் ஊற்றுறோம் டேங்கில். இந்த டேங்க் ஃபுல்லாக மருந்து தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி ஃபுல்லாக நப்பி அதுக்கப்புறம் தான் நண்பர்களே மருந்து அடிக்கணும். இந்த மருந்து அடிக்கிறதுக்கு மிஷினை ஷார்ட்டில் இருக்கணும். மிஷினை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரன்னிங்கில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற காட்டெலாம் அடிச்சிட்டு வந்தோம். இப்போ மருந்து தீர்ந்ததுனால மறுபடியும் வந்து தண்ணி ஊற்றி மருந்து ஊற்றி ஃபுல்லாக கலக்கி டேங்க் ஃபுல்லாக நப்பிட்டு இருக்கோம் நண்பர்களே. இந்த மிஷினை வந்து பொறுமையாக தான் நண்பர்கள் தூக்கணும், இல்லைன்னா பின்னாடி இழுத்து விட்றோம். இது வந்து வெயிட்டாக இருக்கும் நண்பர்களே. பார்த்து பொறுமையாக தூக்கி விட்டு சுற்றி அந்த பக்கம் அடிக்காத இருக்கிற காட்டுக்கு தான் அடிக்கணும் நண்பர்களே மருந்து. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 25 லிட்டர் பக்கமாக பிடிக்கணும் நண்பர்களே. பொறுமையாக தான் தூக்கிட்டு போய் அடிக்கணும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டில் எல்லாமே வந்து இளஞ்செடியாக இருக்குது. இன்னும் ஒரு 20 நாள் போச்சுன்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. இந்த மிளகாய் தோட்டம் பார்த்தீங்கன்னா என் பெரியப்பா அவங்கள தான். அந்த பெரியப்பா தான் இப்போ மருந்து அடிச்சிட்டு இருக்காரு. நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தோம் நண்பர்களே. அந்த மருந்து அடிக்கும் போது வந்து மாஸ்க் போட்டுக்கணும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா அந்த மருந்து இருக்கிற கிருமி, விஷக்கிருமி எல்லாமே நம்ம மூஞ்சி மூக்கு மூலியம் வந்து அதுவும் வந்து நம்மளை பாதிச்சு நண்பர்களே. அதனால் வந்து மாஸ்க் போட்டு தான் நண்பர்கள் அடிப்பாங்க அந்த மருந்து அடிக்கும் போது. இந்த மருந்து ரொம்ப எஃபெக்ட் அதிகம் நண்பர்களே. இந்த மாதிரி மருந்து அடித்தா தான் நண்பர்களே இப்போலாம் வந்து விவசாயம் பண்ண முடியும். இப்போ இல்லைன்னா பண்ண முடியாது நண்பர்களே. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்து மேலே இருக்கிற அனுப்பு அடிச்சுட்டு இப்போ கீழே இருக்கிற அனுப்பு அடிக்கிற நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து உளுந்து பயிர், வச்ச பயிரெலாம் ஊனியிருப்பாங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி வளர வளர அது வளர்ந்து காய்க்க வச்சிரும் நண்பர்களே. இது மிளகாய் ஒரு பக்கம் பறிச்சிக்கலாம். இது ஊடு பயிராக பயிரிட்டிருக்க வந்து உளுந்தையும் வந்து ஒரு பக்கம் பறிச்சிக்கலாம் நண்பர்களே. உளுந்து வந்து நமக்கு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்போ மிளகாய் வந்து 20 நாள் ஆச்சு அப்படின்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மருந்து அடித்ததுக்கப்புறம் நண்பர்களே தண்ணி கட்டணும். தண்ணி கட்டினதுக்கப்புறம் இடையில இருக்கிற கோர புல்லு எல்லாம் புல்லும் பிடுங்கி விடணும் நண்பர்களே. அப்போ தான் நண்பர்களே செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து ஹைட்டாகவும் வளரும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மருந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது நண்பர்களே. இன்னும் ஒரு டேங்க் மட்டும் தான் அடிக்க வேண்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் தான் இருக்குது. அடித்ததுக்கப்புறம் அவ்வளோ தான் முடிஞ்சிடும் நண்பர்களே. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ண நண்பர்களே. தொடர்ந்து நம்ம வீடியோவும் வந்து முழுசாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சாச்சு. இந்த வந்து இளஞ்செடி தான் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது அடித்து மேலே இருக்கிற அனுப்பு அடிச்சாச்சு. இப்போ கீழே இருக்கிற அனுப்பு அடித்து கொஞ்சம் மீதியான மருந்து வந்து மறுபடியும் மேலே இருக்கிற அனுப்புக்கு அடிக்கிற நண்பர்களே. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ண நண்பர்களே.